Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். குமரன் விஜயை வந்து பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. உடனே அங்கே வந்து விஜய் இருக்கிறாங்க. விஜய் ரொம்பவே லோன்லியே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் குமரன், என்னாச்சு பிரதர், ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நான் காவேரியை வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், காவேரியை பார்க்க போகணும், காவேரி கூட கொஞ்சம் கூட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, காவேரி கூட வந்து மனசால கூட என்னால் பேச முடியல, அதை நினச்சிதான் வருத்தத்தில் இருக்கேன். நான் கிளம்பி போகலாங்கிற போது திடீர்னு இவளுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல, எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு கூட தெரியாமல் ரொம்ப ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே குமரன் வந்து சொல்கிறாங்க, நான் ஒரு அண்ணனா உங்ககிட்ட வந்து இந்த அட்வைஸ் வந்து கொடுக்குறேன், நீங்கள் அதை கேட்குறதும் கேட்காததும் உங்கள் இஷ்டம் தான் சொல்கிறாங்க. முதல்ல என்னன்ற விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரியோட மனசுக்குள்ள இப்போ ரொம்ப ரொம்பவே பயமாக இருக்குது. என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், விஜய் நம்ம வாழ்க்கையில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, இதை பற்றி மட்டும்தான் நினச்சிட்டு இருக்காள தவிர வேற எதுவுமே நினைக்காம இருக்கான். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா முதல்ல போயிட்டு காவேரி கிட்ட பேசுங்க. வெண்ணிலாவை பாத்துக்கிறதுக்கு பக்கத்துல யாராவது வேணும் தானே, நானும் அவளுக்கு ஒரு தங்கச்சியா இருக்கேன், நான் வந்து பாத்துக்கிறேன் நல்லா சொல்றாங்க. இதை கேட்டதும் விஜய் வந்து நீங்க கண்டிப்பா வந்து எனக்காக ஹெல்ப் பண்றீங்க, நான் ஓகே, நான் வந்து போயிட்டு காவேரியை பார்த்து மீட் பண்ணி பேசிட்டு வரேன்னு சொல்லி விஜய் காவேரியை மீட் பண்ண போறாங்க. விஜய் இப்போ வந்து காவேரி கிட்ட வந்து அவருடைய மனசுல இருக்க விஷயத்த சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.